பார்த்து பார்த்து எங்களுக்கெல்லாம் குளிருதேன்ட்டு இப்போ தான் வந்து வெயிலில் உட்காந்துக்கிறேங்க வரக்குள்ள.
நீங்கள் எங்கே Dharmapuri லேருந்து வரீங்களா? எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
நாங்கள் கிளம்புனதெல்லாம் 8 மணி ஆயிடுச்சு.
நான் 8 மணிக்கு வந்தே வந்துட்டேன்.
8, 8:30 தான் கிளம்புனாங்க. தெரியும் அங்கே லேட் ஆகும்ட்டு. அது இல்லாமல் இங்கே வர ஐடியாவே இல்லை.
ஏன்னா உள்ள ஈவன் மாமா வந்து
தனுஷ் வந்தாங்களப்பா, அவன் 2 மாடு வாங்கினுக்கிறான்.
ஆ ஆ
அங்கே போகலான்னு தான் வந்ததே இன்னைக்கு.
ஹலோ,
அங்கேயும் இன்னொன்று அவங்க தலைவர் ஒரு மாடு, ராஜ்குமார் ஒரு மாடு வாங்கிக்கிறான்.
டவர் இல்லடாப்பா. 8 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. 8 மணிக்கு டவர் இருக்குதாடா? டேய் டவர் இருக்குதாடா? மாமா ஃபோன் பண்றாரா?
மாட்டை நிறுத்தி விளாடு, மாட்டை நிறுத்தி விளாடு.
பேசுறா.
பரணி சுத்து விட்றா, சுத்து போடுறா.
ஹலோ.
உழுது
ஆமாம்மா,
கருணாவா?
காரா? அந்த நீ ஏன்னா அந்த என்ன தோட்டம் அது
போ மாட்டுக்காரரா.
நிறைய காரு பைக்கு
ஏ டேப்பா அடியா போயா, டேப் அடிக்கணுமா?
காரெல்லாம் இருக்குதா? ஊடுக்குதா?
மண் ரோட்டுக்குள்ள இருந்திருந்தாங்களாமா?
அப்படின்னு
மாமா லொக்கேஷன் வா, ஒன்றும்
கொளரா டாடா ஏசி கிட்ட போட சொல்லு.
யா
வரலையா?
டாடா ஏசி,
வீடியோ பிடிச்சிருக்கிறல்ல,
ஏ டாடா ஏசி என்ன சொல்லி வரான்.
நம்பி போயிருக்கலாம்.
ஆ, மலை பக்கம்தான்.
கூட்டுமா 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 கூட்டுமா, பரவாயில்ல.
ஆரம்பத்துலேயே கெட்டவா கெட்டவானே.
ஆ
ஏ போய் பிடிச்சினா மச்சான். சும்மா வந்த இடத்துல வேலை. ஆ
ஒரே தவணிச்சு விளையாடு, செல்ல அப்போ திருப்ப முடியாது.
ஹலோ, நான் சேலம் வந்துட்டோம். நான் சேலம் வந்துங்கிறோம். அண்ணனும் தான். எல்லாம் தாத்தா.
பொறுமையாக
ம்
இல்லை.
பொறுமையாக.
காரி ஒன்று ரெண்டாவது போட்டாங்க, அது நல்லா விளையாடு கிடந்துச்சு. கோயில் மாடு போட்டாங்க.
மாட்டுக்காரங்களுக்கு மட்டுமா?
அது எப்படியா? மாட்டுக்காரர் பிடிக்காருங்க தான் தரணும். அது எப்படி மாட்டுக்காருக்கு தருவாங்க? ஜெயிச்சா தான் மாட்டுக்காருக்கு தருவாங்க. பிடிச்சிட்டாங்கன்னா மாட்டுக்காரருக்கு பிடிக்காருக்கு தான் தரணும்.
அட அசு போட்டா கண்ணு கொதிக்குது, கண்ணு கொதிக்குது.
ம்
பொன்னியே பொன்னியே
ஆமா,
ம் ஓடுறான் பொண்ணு ஓடுவான்.
ம்
சரியான ஆளு.
இன்னும் ஒரு நிமிஷங்க தான், இன்னும் ஒரு நிமிஷங்க தான்.
ம்
சைடுல ஒரு ஊசி போய் விட்ருவாங்க.
அவனுக்கு வீடியோ எடுத்த டைமை நோட் பண்ணிக்கணுவாங்க. ஒரு நிமிஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிக்கணுமா.
ஆ இதில் எங்கேயும் டைமே ஓட காணோம். வீடியோ மட்டும்
டைமே வரலையா? என்னடா செல்லு
புஷ்பராஜ் என்னது?
லைவ் ஓடுதா?
இல்லை, வீடியோ தான் எடுத்துனுக்கிறேன். ஆனால் டைம் ஓடல.
அவர் ரீல்ஸ் போடுவார், இப்படி எடுக்க வேண்டியதானே.
அவர் இப்படி தான் எடுன்ட்டார், இப்போ எடுத்துக்கோ அப்படின்னாரு.
போச்சுடா போட்டான்டா.
ஏ ரெண்டு பேர் கட்ட போறாங்க.